aahakalyanam சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அழகி பாப்பாவோட உண்மை தெரிகிற வரைக்கும் வீட்டில் உள்ள எல்லாரும் அழகி பாப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தாத்தா சொன்னதால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் அழகி பாப்பாவை கவனிச்சுக்கணும். எப்பயுமே மகாவும் ஐஸ்வர்யாவும் தான் அவளை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நாளைக்கு சித்ராதேவி, ஒரு நாளைக்கு காயத்ரி, ஒரு நாளைக்கு அனாமிகா, ராஜலக்ஷ்மின்னு எல்லாருமே நாங்கள் சொன்னபடி கண்டிப்பாக கரெக்டாக இங்கே அழகி பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க தாத்தா. இங்கே மகா கிட்டேயும் ஐஸ்வர்யா கிட்டேயும் ரொம்பவே நெருக்கமாக பழகின இங்கே நம்ம அழகி பாப்பாவும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் அழகி பாப்பா முதல்ல வந்திருந்தப்ப இவ வீட்டில் இருக்கவே கூடாது, யாருடைய குழந்தைனும் தெரியல, அப்படி இருக்கும்போது இந்த அழகிக்கு நாம் சாப்பாடு கொடுத்து எதுக்காக வீட்டில் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்ன எல்லாருமே அழகி பாப்பாவை ஒவ்வொருத்தராக நல்லா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அனாமிகாவுக்கு அழகியை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கோபமாகவே வருது. யாருடைய குழந்தைன்னு தெரியல, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இந்த குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டில் மற்றவங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாதா என்ன? எப்பயும் போல் மகாவும் ஐஸ்வர்யாவுமே இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டா நல்லதாக இருக்கும். என்கிட்ட வந்தாலே நான் கண்டிப்பாக இங்கே அழகி பாப்பாவை நல்லபடியாக பார்த்துக்க போகிறதும் இல்லை, அழகியை திட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே அழகி தாங்கிட்ட பேச வரும்போதெல்லாம் இங்கே அனாமிகா மட்டும் தள்ளி தள்ளி போயிடுறாங்க. பேச பிடிக்காத மாதிரி அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே காயத்ரி விஜய் மேலே எந்த தப்பும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி அனாமிகா கிட்ட கேட்டதால இங்கே அனாமிகா உடனே நாமளும் எவ்வளவோ விஜய் கிட்ட கேட்டும் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் விஜய் மேலே உள்ள நம்பிக்கையில் பெருசாக இதை பற்றிலாம் நம்ம நினைக்கல, ஆனால் அங்கே அத்தை கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, இன்னொரு தடவை பேசாமல் அழகி பாப்பாவுக்கும் இங்கே விஜய்க்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைல்ல அப்படின்னு இங்கே விஜய் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அனாமிகாவும் விஜய் கிட்ட போய் கேட்குறாங்க. விஜய், நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்பேன், நீங்கள் மறைக்காமல் என்கிட்ட உண்மையை சொல்லணும். இத்தனை நாள் நான் இதை பற்றி யோசிக்கவும் இல்லை, சிந்திக்கவும் இல்லை, ஆனால் இப்போ கேட்கணும்னு தோணுது, கேட்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே விஜயும், என்ன அனாமிகா, நான் உன்னை தப்பாக நினைப்பேனா, நீ எது வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, அங்கே அழகி பாப்பாவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைல்ல, நீங்கள் அழகி பாப்பாவோட அப்பா இல்லைல்ல, இந்த சந்தேகம் எனக்கு நேற்று வரைக்கும் வரலை, ஆனால் உங்கள் அம்மா இந்த கேள்வியை என்கிட்ட கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே குழப்பமாயிட்டேன் விஜய், அதனால தான் இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு வந்தேன் அப்படின்னு விஜய் கிட்ட கேட்குறாங்க அனாமிகா. உடனே இங்கே விஜயும், என்ன அனாமிகா திடீர்னு இப்படி வந்து கேட்டுட்ட, எனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே, அப்படி இருக்கும்போது நான் இப்படி தப்பெல்லாம் பண்ணியிருப்பேனா என்ன, இப்படிப்பட்ட பெரிய தப்பெல்லாம் பண்ணக்கூடிய தைரியம் எனக்கு இல்லவே இல்லை, அது மட்டும் இல்லை வீட்டில் உள்ள மற்றவங்களும் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை, எனக்கு என்னவோ இந்த குழந்தைய மாற்றி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னு தான் தோணுதே தவிர்த்து இங்கே யாரும் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அனாமிகா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே அனாமிகாவும் எனக்கு கௌதம் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, என்னைக்கா இருந்தாலும் தாத்தா சொன்ன மாதிரியே டிஎன்ஏ டெஸ்ட் மட்டும் எடுத்துட்டாங்கன்னா ரிசல்ட்டு வந்து அதுவும் கௌதம் தான் இந்த தப்புக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சா அப்புறம் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த குழந்தையோட அப்பா யார் அதை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்படி இந்த வீட்டில் யாருக்கும் இந்த குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லைன்னா உடனடியாக அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தாத்தா முடிவெடுக்கிறாரு. இங்கே ராஜலக்ஷ்மி எப்பயுமே எல்லா விஷயத்துலையுமே கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ மகா கிட்ட அன்பு காட்டுற மாதிரியே இங்கே அழகி பாப்பா கிட்டேயும் ரொம்ப சந்தோஷமா, நீ சாப்பிட்டியா, உனக்கு போர் அடிச்சதுன்னா என் கூட வந்து விளையாடு, என் கூட வந்து பேசு அப்படின்னு சொல்லி அழகி பாப்பா கிட்ட தன்னுடைய பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அழகி பாப்பாவும், எனக்கு அந்த சித்ரா பாட்டியை சுத்தமாக பிடிக்காது, ஏன்னா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட பசிக்குதுன்னு ஏதாவது கேட்டால் கூட அப்புறமா சாப்பிடலாம், இப்போ என்ன உனக்கு, இப்போ போய் கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்னை ரெஸ்ட் எடுக்க விடு, உன்னை பார்த்து பார்த்து நான் ரொம்ப டயர்டாயிட்டேன்னு என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, எனக்கு பசிக்குதான்னு கேட்டு எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் என் கூட சந்தோஷமாக விளையாடுறீங்களே, எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அழகி பாப்பா. இப்படி அழகி தாங்கிட்ட நல்லா பேசி பழகுறாளேன்னு சொல்லி ராஜலக்ஷ்மி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால எங்கள் தாத்தா எல்லாரையும் கூப்பிட்டு அடுத்த நாள் யாரெல்லாம் யார் வந்து அழகி பாப்பாவை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது உடனே ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க, மாமா இனி யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், யாரும் அழகியை பார்க்கவும் வேண்டாம், அழகி தான் இப்போ என்கிட்ட நல்லா பேசி பழகிட்டாளே, அழகி தேவையானது எல்லாத்தையும் நானே கொடுத்து குழந்தைய நானே பார்த்துக்கிறேன், இங்கேருந்து அவள் போகிற வரைக்கும் இல்லை உண்மை தெரிகிற வரைக்கும் அழகி என் கூடயே இருக்கட்டுமே, நானே அவளை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் மாமா, இனி யார்கிட்டையும் சொல்லி அழகியை பார்த்துக்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இங்கே மகாவும் ஐஸ்வர்யா நான் 3 பேருமே போதும் அழகியை பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே ராஜலக்ஷ்மியும் அழகிக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. சரியான சமயத்துக்கு அந்த குழந்தைக்கு சாப்பாடு தரணும், பசின்னு அந்த குழந்தை இருந்துடவே கூடாது. ஏன்னா ஆசிரமத்தில் இருக்கும்போது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பசின்னு கூட சொல்ல முடியாமல் லைனில் நின்று சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தை எப்பயுமே நல்லா தான் இருக்கணும். அப்படியே உண்மை தெரிஞ்சு நம்ம வீட்டில் உள்ள யாரோ தான் இந்த குழந்தையோட அப்பான்னு இருந்தாலும் நான் இந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கணும், யார் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ இந்த அழகிய நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ராஜலக்ஷ்மி அழகி கிட்ட ரொம்ப பாசத்தை காமிக்கிறாங்க. அழகி கூடயே நிறைய நேரம் வந்து செலவழிக்கிறாங்க. எப்பயுமே மகா கூட மகா ரூமில் தூங்க போகிற அழகி இப்போ ராஜலக்ஷ்மி கூட போய் தூங்க போகிறாங்க. ராஜலக்ஷ்மி கிட்டேயே உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்கக்கிட்டேயே கதை பேசுகிறாங்க, ரொம்பவே நெருக்கமாயிடுறாங்க ராஜலக்ஷ்மி கூட. இதை பார்த்து சூர்யா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த அழகி என்னைக்கு வீட்டுக்கு வந்தாலோ அன்னையிலேருந்து எனக்கு நிம்மதியே போன மாதிரி ஆயிடுச்சு, என்னுடைய ரூமில் படுத்து தூங்க முடியல, இங்கே மகா கிட்ட தனிமையாக உட்காந்து பேச முடியல. அப்படி இருக்கும்போது இப்போ எங்கள் அம்மா அழகியை நல்லா பார்த்துக்கிறாங்க, அழகி இப்போ எங்கள் அம்மா கூடயே இருக்கிறதுனால தான் நான் மகா கூட ஒன்றா சந்தோஷமாக இருக்க முடியுதுன்னு சொல்லி இங்கே அழகி தன்னுடைய ரூமுக்கு வராமல் இருக்க போய் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு சூர்யா. அது மட்டும் இல்லாமல் இங்கே சூர்யா மகா கிட்ட, ஆமாம் மகா, இந்த அழகி உன்னை விட்டு பிரியவே மாட்டா, நீயும் அவளை யார்கிட்டயுமே விடாமல் பக்கத்துலேயே வச்சு பார்த்துட்டு இருந்தியே, இப்போ எப்படி எங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ நெருக்கமானா, எப்படி எங்கள் அம்மாவும் அவளும் ஒன்றானாங்க, இவ்வளோ சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசி சிரிச்சு நான் பார்த்ததே கிடையாதே, என்னாச்சுன்னு கேட்க உடனே மகா சொல்கிறாங்க, குழந்தைய குழந்தைய பார்த்து குழந்த மாதிரியே நம்மளும் பழக ஆரம்பிச்சிட்டா அப்புறம் குழந்தைங்களும் நம்மளை மாதிரியே அவங்க அப்படின்னு சொல்லி நல்ல பாசமாக பழக ஆரம்பிச்சிருவாங்க.
இது புரியாதவங்களுக்கு தான் குழந்தைய பார்த்தாலே பிடிக்காம இருக்கும். அதே மாதிரி தான் அத்தையும் அழகிக்கிட்ட நல்லா பேசி சிரித்து விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து அழகி இங்கே அத்தையை விட்டு பிரியறதே கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்றாவே பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. அழகிக்கு தேவையான எல்லாத்தையுமே இப்போ மற்ற யாருமே செய்கிறதில்லைங்க. என்கிட்ட கூட அழகி வரதில்லைன்னா பார்த்துக்கோங்களேன், ராஜலக்ஷ்மி அத்தை தான் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானே அடிக்கடி இங்கே ஏதோ பால் கொடுக்க போகிறது, அப்படி இல்லைன்னா இங்கே அழகிக்கு தேவையான பழங்கள் கொடுக்க போகிறதுன்னுட்டு போகும்போது தான் இங்கே அழகி என் பக்கத்துலேயே வரா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அத்தையும் அழகியும் ரொம்ப நெருக்கமாயிட்டாங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடனே சூர்யாவும் அதுவும் நல்லதாக போச்சு, இல்லைன்னு வையி இங்கே என்னுடைய பெட்டில் தான் வந்து தூங்குறேன்னு சொல்லிட்டு நீயும் அந்த அழகியும் ஒன்றா என் ரூமில் இருப்பீங்க. நான் கஷ்டப்பட்டு கீழே படுக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அந்த குழந்தை வந்ததுலேருந்தே என்னுடைய ரூமில் எனக்கு தூங்கக்கூட இடம் இல்லாமல் தினமும் ஆஃபீஸில் போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ அம்மா அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. நீ அந்த பொறுப்புலேருந்து கொஞ்சம் விலகி நிற்க போய் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்படியே இருமஹா, அப்போ தான் நானும் என்னுடைய ரூமில் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்க முடியும். மறுபடியும் இங்கே அழகிக்கிட்ட போய் நீ பழக ஆரம்பித்து பேச ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்க, அவள் உன்கிட்டயே ஒட்டிப்பா, அப்புறம் உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டா. எங்கள் அம்மா கூடயே இருக்கட்டும், அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு சூர்யா. இப்படியே ஒவ்வொரு நாளும் போனாலும் இங்கே அழகி வீட்டில் எல்லார் கூடயும் நல்லா பழகிடுறாங்க. அனாமிகா மட்டும்தான் இங்கே அழகி தன் கூட பழகக்கூடாது, யாருடைய குழந்தைன்னு தெரியாமல் இவகிட்டலாம் நாம போய் பேசுறதான்னு சொல்லி அந்த குழந்தைய பேசாமல் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மற்ற எல்லாருமே இங்கே அழகி கூட நல்லா பேசி பழகி இருக்கிறதுனால இனி ரிசல்ட்டே வந்தாலும் அழகி நம்மளை விட்டு பிரிஞ்சு போகவும் மாட்டா, நம்மளாலையும் அழகியை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது போல அப்படின்ற அளவுக்கு பாட்டி தாத்தான்னு எல்லார்கிட்டையுமே அழகி நல்லா பேசி சிரிச்சு ஒன்னாயிடுறாங்க. இங்கே தாத்தா பாட்டி சூர்யான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே சூர்யாவுக்கு ஒரு ஃபோன் வருது. சூர்யாவும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது இங்கே டாக்டர் மூலமாக இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குன்னுட்டு. இந்த விஷயத்த உடனே கேட்ட சூர்யாவும், ஆமாம் டாக்டர் அப்போ வந்துட்டாங்கல்ல, நாங்கள் அப்பாயின்மெண்ட் வேற வாங்கியிருந்தோமேன்னு சொல்ல, ஆமாம் சார் உங்களுக்கு நாளைக்கு காலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஏதோ டிஎன் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே எல்லாருமே வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட சூர்யாவும் உடனே இந்த விஷயத்த தாத்தா கிட்ட மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பா சித்தப்பான்னு எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. டாக்டர் வந்துட்டாங்க, அதுக்குண்டான ப்ராசஸ் படி நான் பேசினதால டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாரையுமே வர சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஒரு பக்கம் சித்ராதேவி ரொம்பவே பயப்படுறாங்க. எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே கௌதம் மேலே தான் தப்பு இருக்கும்னுட்டு இந்த குழந்தை கௌதமுடைய குழந்தைன்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் எனக்கு தெரியாமல் இருந்தது, பெரிய விஷயமா நான் இதை பற்றி யோசிக்கல, ஆனாலும் இப்போ டாக்டர் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக கூப்பிட்டுட்டாங்க, ஒருவேளை அந்த டெஸ்ட் மூலமாக என்னுடைய பையன் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிய வந்துட்டா நான் என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கௌதம் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சமயம் கௌதம் சந்தோஷமா வேற இருக்காரு. எப்படியோ டெஸ்ட் எடுத்தா போதும், என் மேலே சந்தேகப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்போ தான் உண்மை என்னன்னு தெரிய வரும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாரு. இங்கே சித்ராதேவி கௌதம் கிட்ட, டே கௌதம், நீ என்னவோ சந்தோஷமா இருக்க, ஆனால் ஒவ்வொருத்தரும் பேசுகிறத பார்த்தா எனக்கும் உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இத்தனை நாள் டாக்டர் வரலன்னு சொல்லிட்டு இருந்தான் சூர்யா, ஆனால் இப்போ அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு, எல்லாருமே டெஸ்ட்டுக்கு வரலான்னு வேற கூப்பிட்டுருக்காங்களாம். டெஸ்ட் மூலமாக உண்மை தெரிய வந்து நீ அந்த குழந்தைக்கு அப்பான்னு வந்துடாதலடா அப்படின்னு சொல்ல, எத்தனை முறமா சொல்கிறது, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வரணும்னு தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ தான் நீங்கள் என் ஐஸ்வர்யா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மை தெரிய வருமா, மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு கௌதம். ரூமுக்கு போன ஐஸ்வர்யா, என்ன கௌதம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே, ரிசல்ட் மட்டும் வரட்டும், நீ தான் இந்த தப்பை பண்ணுன, இந்த அழகி பாப்பாவோட அப்பா நீ தான்ற உண்மை வந்துச்சுன்னு வச்சுக்க, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், இத்தனை நாள் என்ன ஏமாத்திட்டு இருந்ததுக்கு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னது இது, ஒரு பக்கம் எங்கள் அம்மா என்ன நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த ஐஸ்வர்யா வேற வந்து நான் தான் அதை செஞ்சிருப்பேன்னு கண்டிப்பாக ரிசல்ட் மூலமாக நான் தான் அப்பான்னு தெரிய வந்துடும், அப்படி மட்டும் வந்தால் என்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாளே, கண்டிப்பாக ரிசல்ட் வரணும், என் மேலே தப்பே இல்லைன்னு தெரிய வரணும், அப்படி அந்த அழகி பாப்பாவோட அப்பா தான் யாருன்ற உண்மையும் எனக்கும் தெரிஞ்சாகணும், ஏன்னா எல்லாரும் என் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, உண்மை சீக்கிரமா வெளியில வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கௌதம் யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில தாத்தா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்றாங்க, இதுல நானும் வரேன், ஏன்னா என்னையும் யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது. இங்க சித்ராதேவி அன்னைக்கு பேசின பேச்சுல எல்லார பத்தியும் சித்ராதேவி சந்தேகப்படும் போது நானும் இதுல கண்டிப்பா டெஸ்ட் எடுத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே டெஸ்ட் எடுக்க போறாங்க. டெஸ்ட் எடுத்து 2 நாள் கழிச்சு தான் ரிப்போர்ட் வரும்னு சொன்னதால இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே ராஜலட்சுமி யோசிக்கிறாங்க, இந்த ரிசல்ட் என் பையனுக்கோ இல்லை என் வீட்டுக்காரருக்கோ சாதகமாக வந்துடவே கூடாது, அப்படி வந்தால் என்னால் தலை நிமிர்ந்து இந்த வீட்டில் வாழவே முடியாதுன்னு சொல்லி ராஜலட்சுமி ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனால் மகாவுக்கு சூர்யா மேலே துளி கூட சந்தேகமே இல்லை. எப்படியும் இந்த விஷயம் கண்டிப்பாக சூர்யாவால் நடந்திருக்காது, இங்கே அழகி பாப்பாவுக்கு சூர்யா அப்பாவாக இருக்க வாய்ப்பே இல்லை, என்னையே சந்தோஷமாக வச்சு பார்த்துக்க முடியாத இந்த சூர்யா இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்வாரா என்ன அப்படின்னு இங்கே மகா யோசிக்கிறாங்க. இங்கே அழகி பாப்பா வீட்டில் எல்லா இடத்துலையும் போய் நல்லா சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தாத்தா பாட்டி ராஜலட்சுமின்னு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் சித்ராதேவிக்கு தோணுது, இந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததும் வந்துச்சு, வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கு, ஏதோ தன்னுடைய வீடு மாதிரி எல்லா இடத்துலையும் போய் விளையாண்டுட்டு இருக்கா, ஒருத்தரையும் நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்கிறா, ஏதோ டயர்டாக இருக்குன்னு படுத்தா கூட காது பக்கத்தில் வந்து என்ன சத்தமாக பேசிகிட்டு இருக்கா, இந்த குழந்தை எப்போதான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போவாளோ தெரியல, இந்த அழகி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் போயிருச்சு. ஒரு பக்கம் என் பையனை பற்றி பயமாக இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த குழந்தை செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா பாட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க, இதில் நம்ம வீட்டில் யார் தப்பு செஞ்சாங்கன்னு யாரை சந்தேகப்படுறது, ஒருவேளை நம்ம வீட்டில் யாருமே தப்பு பண்ணல அப்படின்னு ரிசல்ட் மூலமாக தெரிய வந்தா உடனடியாக இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் யார்கிட்டையும் விடவும் முடியாது. ஏன்னா இந்த குழந்தை வந்ததுலேருந்தே நம்ம வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் இருக்காங்க. இந்த சித்ராதேவிக்கும் அனாமிகாவுக்கும் இந்த அழகிப்பா குழந்தைய பிடிக்கலனாலும் மற்ற எல்லாருமே இந்த குழந்தை கூட நல்லபடியாக பேசி எல்லாருமே ஒன்றாயிட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை வீட்டில் இல்லைனாலும் நம்மளால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போலல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே பாட்டி சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்த மருமக எல்லாரும் குழந்தைய சீக்கிரமாக பெத்தெடுக்கணும்னு இதுக்காக தாங்க சொன்னேன். ஆனால் யாரும் அதுக்குண்டான வழிவாய்ப்புகளை திறந்து தர மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யாவோட குழந்தை சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு வந்துடும். அப்படியே நம்ம வீட்டில் உள்ள யாரும் தப்பு பண்ணலை அப்படின்னு ரிசல்ட் வந்தாலும் உண்மையாகவே இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லி இந்த அழகி குழந்தைய அவங்க அப்பா அம்மா கிட்டேயே நம்ம கொண்டு போய் விட்டுறணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டியும். இங்கே டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததா ஹாஸ்பிட்டல்லேருந்து சூர்யாவுக்கு ஃபோன் வந்த உடனே சூர்யா ரொம்பவே பதட்டமாயிடுறாரு. உடனே எங்கள் தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க, ஆமாம் சூர்யா, 2 நாள் கழிச்சு ரிசல்ட் வரதா சொன்னியே, என்ன ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏதாவது ஃபோன் வந்துச்சா, ஏதாவது விவரம் உனக்கு தெரியுமான்னு கேட்க, ஆமாம் தாத்தா, இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சான், டாக்டர் மூலமாக தான் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் தர முடியும்னு சொல்லியிருக்காங்க, உடனே கிளம்பி வர சொல்லியிருக்காங்க தாத்தா, அன்னைக்கு மாதிரியே வீட்டில் உள்ள எல்லாரும் போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுக்கு, நாமளே போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம்னு சொன்ன உடனே இங்கே சூர்யா வந்து பயப்படுறாரு. தாத்தா வந்தால் அங்கே ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் தாத்தாவால் தாங்கிக்க முடியாது, பேசாமல் நானும் அம்மாவும் மட்டும் போயிட்டு வந்தால் தான் நல்லது, அப்புறம் என்ன ரிசல்ட் சொல்லியிருக்காங்கன்றதை வீட்டில் வந்து நம்ம காமிச்சு அதை என்ன ஏதுன்னு சொல்லிக்க வேண்டியதான், மற்றபடி எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதனால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே சூர்யாவும் ராஜலக்ஷ்மியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் இருக்க மற்ற எல்லாருமே ரிசல்ட் என்னவா இருக்கும்னு தெரியல, டாக்டர் யாரை தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, அப்போ இந்த வீட்டில் உள்ளவங்க தான் யாரோ வந்து இந்த அழகி பாப்பாவோட அப்பான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, ரிசல்ட் மூலமாக அழகி பாப்பாவோட அப்பா யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வந்துடும்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப பதட்டமாக பயந்து போயிருக்காங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன ராஜலக்ஷ்மியும் என்ன ஏதுன்ற விவரத்தை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே டாக்டரும் ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு, நாங்கள் எடுத்த டெஸ்ட்டு பிரகாரமாக அந்த அழகி குழந்தையோட யார் யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்ததுல உங்கள் வீட்டில் யாருக்குமே மேட்ச் ஆகலை, ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் அழகி குழந்தையோட மேட்ச் ஆகுது, அது யார் தெரியுமான்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இங்கே ஒரு பக்கம் சூர்யா, இன்னொரு பக்கம் ராஜலக்ஷ்மி ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. வீட்டில் உள்ள யாரோ தான் அப்பான்னு சொன்னது அப்போ உண்மையாயிருச்சே, இந்த அழகி குழந்தையோட இந்த சாம்பிளும் இங்கே வீட்டில் உள்ள யாருடைய சாம்பிளும் வந்து மேட்ச் ஆயிருக்குன்னு வேற சொல்கிறாங்களே, அப்போ அது யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி டாக்டரையே பார்த்துட்டு இருக்காங்க பயத்தோட. உடனே டாக்டரும் ரிப்போர்ட்டை 1க்கு 2 முறை நல்லா படித்து பார்த்துட்டு ரிப்போர்ட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த அழகி குழந்தையோட அப்பா யாருன்ற விஷயத்த ராஜலக்ஷ்மி முன்னாடியே சொல்கிறாரு. வேற யாரும் இல்லை, சூர்யாவோட அப்பா தான் அப்படின்னு சொன்ன உடனே இதை எதிர்பார்க்காத ராஜலக்ஷ்மியும் சூர்யாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உடனே ராஜலக்ஷ்மி, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, என்னுடைய வீட்டுக்காரரா, நல்லா தெரியுமா உங்களுக்கு, சாம்பிள் எதுவும் மாற்றி நீங்கள் பார்க்கலையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு டாக்டரும் யாருடைய சாம்பிளும் மாறவே இல்லை, நான் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டேன், ரிப்போர்ட்டை நல்லா வாசித்து பார்த்துட்டேம்மா, உண்மை இதுதான், அந்த அழகி குழந்தையோட சாம்பிளோட மேட்ச் ஆகிறது வேற யாருமே இல்லை, சூர்யா அப்பா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இதை கேட்ட உடனே சூர்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, அப்போ இந்த வந்திருக்க குழந்தை நம்ம அப்பாவோட குழந்தையா, என்னுடைய தங்கச்சியா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவங்க யோசிச்சு கூட பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்ததால் ரெண்டு பேருமே என்ன பண்ணன்னு தெரியாமல் இங்கே ஒரு பக்கம் ராஜலக்ஷ்மி கண் கலங்கி போய் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூர்யா இந்த விஷயத்தை எப்படி வீட்டில் போய் சொல்கிறது, எல்லாரும் இதை எப்படி எடுத்துப்பாங்க, அதுவும் எங்கள் அப்பாவோட பொண்ணு அப்படின்னு சொன்னால் இங்கே மற்ற எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஏளனமாக பேசுவாங்க, இந்த உண்மையை நான் எப்படி தாத்தா கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே பயத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜலக்ஷ்மியும் சூர்யாவும் என்ன செய்யனே தெரியாமல் இந்த ரிசல்ட்டை கையில் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே ராஜலக்ஷ்மி சூர்யா கிட்ட, என்ன சூர்யா இது, உன்னுடைய அப்பாவுக்கு என்னையும் தாண்டி அப்போ வேற ஏதாவது ஒரு கல்யாணம் ஆயிருக்கா, இந்த குழந்தை எப்படி உங்கள் அப்பாவோட குழந்தையாக முடியும்னு எனக்கு புரியலையே சூர்யான்னு சொல்லி கண் கலங்கி போயிருக்காங்க ராஜலக்ஷ்மி. வீட்டுக்கு சூர்யாவும் ராஜலக்ஷ்மியும் வந்த உடனே இங்கே தாத்தா பாட்டின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக, ஆமாம் ரிசல்ட் வந்துருச்சா, டாக்டர் என்னன்னு சொன்னாங்க, ரிப்போர்ட்டில் யாரு தான் இந்த அழகி குழந்தையோட அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு தாத்தா. அதுக்கு உடனே பாட்டியும், கண்டிப்பாக என் வீட்டில் உள்ள யாரும் தப்பு செஞ்சுருக்க மாட்டாங்க, ஏதோ தெரியாம தான் அழகிய நம்ம வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க சூர்யா, டாக்டரும் அப்படி தானே சொன்னாங்கன்னு கேட்க அதுக்கு சூர்யாவும் கண்கலங்கிக்கிட்டே, இல்லை பாட்டி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் இந்த அழகி குழந்தையோட அப்பா, அந்த உண்மையை டாக்டரும் சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட் மூலமாக உண்மை தெரிய வந்துருச்சுன்னு கேட்ட உடனே இங்கே சித்ராதேவி பயத்தில் இருக்காங்க. உடனே சித்ராதேவி உண்மையை சீக்கிரமாக சொல்லுங்க, ரொம்ப பதட்டமாக இருக்கலன்னு கேட்ட உடனே இங்கே ராஜலக்ஷ்மி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே ராஜலக்ஷ்மியோட வீட்டுக்காரரும் எதுவுமே பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க உடனே சூர்யா அவங்க அப்பாவை பார்த்து, வேற யாரும் இல்லை அழகியோட அப்பா, என்னுடைய அப்பா தான் அழகியோட அப்பா அப்படின்ற உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்ல, எனது சூர்யாவோட அப்பா தான் இந்த அழகி குழந்தையோட அப்பாவா அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நம்ம சூர்யாவோட தங்கச்சி தான் இந்த அழகியா அப்படின்னு சொல்லி சித்ராதேவி ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. இந்த உண்மை டாக்டர் மூலமாக தெரிய வந்ததால இங்கே சூர்யாவோட அப்பா பதில் பேச முடியாமல் அங்கே நிற்கிறாரு. உடனே இங்கே சித்ராதேவியும், நான் தான் அன்னைக்கே சொன்னேனே என் பையன் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான்னுட்டு, ஆனால் அக்கா இப்படி மாமா செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மாமா இவ்வளோ அமைதியாக இருந்து என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. இப்போ சூர்யாவுக்கு தங்கச்சி வேற நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, இது தெரியாம நான் தான் இங்கே வந்து அழகி பாப்பா மேலே ரொம்பவே கோவத்தை காட்டிட்டு இருந்தேன். இப்போ புரிஞ்சு போச்சு அழகி யாருடைய குழந்தைன்னு அப்படின்னு சித்ராதேவி தன்னுடைய பையன் கௌதம ரொம்ப புகழ்ந்து பேசி இங்கே சூர்யாவோட அப்பாவை ரொம்பவே ஏளனமாக பேசிட்டு இருக்கு. இங்கே பதில் பேச முடியாமல் ராஜலக்ஷ்மி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே சூர்யா ரொம்ப கோவமாக தன்னுடைய அப்பா கிட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த அழகி பாப்பாவோட அப்பா சூர்யாவோட அப்பா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதால வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பெரிய பேரதிர்ச்சியில் இருக்காங்க.